Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் காட்டுத்தீ மாதிரி ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம நடிகை த்ரிஷா பத்தின ஒரு செய்தி தாங்க அது. கிட்டத்தட்ட 10-20 ஆண்டுகளுக்கு மேல நம்ம நடிகை த்ரிஷா தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டுட்டு நடிச்சிட்டு வர்றவங்க தான் அவங்க. விஜய், ajith, கமலஹாசன், விக்ரம் இப்படி முன்னணி நடிகர்களோட நிறைய படங்கள்ல இணைஞ்சு நடித்த நம்ம த்ரிஷாக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேக்கப் இருக்குதுங்க. அவர் விலங்குகள் மேலே வந்து எப்பவுமே ஒரு ஆர்வம் கொண்டவராக இருந்துட்டு வர்றாரு. விலங்குகளுக்கு எதிரான ஒரு சம்பவம் நடந்தால் மட்டும் தன்னுடைய அதிகாரப்பூர்வ வலைத்தள பக்கங்களில் அதுக்கு எதிரான கண்டனத்தையும் அது சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு வந்த த்ரிஷா மற்றபடி அவங்கள பற்றின எந்த ஒரு செய்தியும் வெளிவராதபடி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சியை சார்ந்த ஒரு நபர் வந்து நம்ம த்ரிஷாவை பற்றி ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் இப்போ பரவிக்கிட்டு வருது. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமா நம்ம இயக்குனர் சேரன் தன்னுடைய வலைத்தள பக்கத்துல வந்து இதுக்கு நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை பதிவிட்டிருக்கிறாரு. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில ஒரு சில மாதங்களுக்கு முன்னால பாத்தீங்க அப்படின்னா ஒரு படத்துடைய வெற்றி விழால வந்து நடிகர் மன்சூர் அலிகான் நம்ம த்ரிஷாவை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாரு. சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பொங்கி எழுந்த நம்ம த்ரிஷா அதுக்காக என்னென்ன இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இப்ப இப்படிப்பட்ட நேரத்துல நம்ம த்ரிஷாவை பத்தி வந்திருக்கிற ஒரு செய்தி இது எங்க போய் முடியும், இது என்ன நடக்கும் அப்படிங்கிறத வருங்காலம் தாங்க முடிவு செய்யும்.